Infinity, yes, power of infinity day 11/11 note பண்ணிக்கங்க. 11ஆம் தேதி 11வது மாதம் காலை 11 மணியிலிருந்து 11:11க்குள்ள வரக்கூடியதான் இன்ஃபினிட்டி டைம். அந்த நேரத்துல 11 வேண்டுதல்களை ஒரு பேப்பர்ல எழுதி மஞ்சள் தேய்ச்சு மனமாற பிரார்த்தனை பண்ணி ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரிய சக்தி பிராப்தப்தம் என்கின்ற மந்திர ஜபத்தை நீங்கள் செய்யுங்கள். செய்த பிறகு அந்த பேப்பரை ஒரு தீபத்துல எரித்து விடுங்கள். அதற்கப்புறம் இனிப்பை எடுத்துட்டு போய் வடக்கு திசையில தூவி விடுங்கள். யார் ஒருவர் தேவதை நாளில் செய்கிறார்களோ அவர்களுக்கு சகல தேவதைகளும் வசியமாகும். இது காலை 11 மணியிலிருந்து 11:11க்குள்ள செய்யுங்க. இந்த தேவதை நாளில் பிரபஞ்ச பேராற்றலுடன் தொடர்பு கொண்டு சகல செல்வங்களையும் பெறுங்கள். வாழ்க.